ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி அமாவாசை ஸ்பெஷல் என்ன சமைச்சிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது கத்திரிக்காயும் தக்காளியும் போட்ட சட்னி. அமாவாசை நாள் கத்திரிக்காய் வாழைக்காய் செய்யணும்னு சொல்லி ஒரு சாங்கியம் இருக்குங்க. அதனால் கத்த கத்திரிக்காய் போட்டு ஒரு சட்னி மாதிரி செஞ்சிட்ட செஞ்சாச்சு. இது வந்து சாபுதானா பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம், நாட்டு சக்கரை போட்டு செஞ்சுருக்கு. இது வா வாழைக்காய் பொரியல்.
ஜவ்வரிசி பாயாசம் வெண்கல கடாயில் செஞ்சுருக்கேங்க. அதில் செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி அதில் செஞ்சுருக்கேன்.
வாழைக்காய் பொரியல் செஞ்சுருக்கு பாருங்கள். தக்காளியும் கத்திரிக்காயும் போட்ட சட்னி, தொகையல் மாதிரி தொக்குன்னு சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்தில் தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இது தக்காளி சாதம். இது எல்லாமே வீடியோ வந்து உங்களுக்கு போட்டு கூடிய சீக்கிரம் உங்களுக்கு டெலிவரி பண்ணுவேன். எல்லாமே வீடியோ எடுத்திருக்கு. எங்கள் வீட்டில் நான் எப்படி செய்வேங்கிற ரெசிபி தாங்க உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.